அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. திருச்செந்தூர் மகா கும்பாபிஷேக திருவிழா ஏழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமாக திகழக்கூடியவர் முருகப்பெருமான். பலருக்கும் இஷ்ட தெய்வமாகவும் குலதெய்வமாகவும் இருக்கக்கூடிய இந்த முருகப்பெருமானின் முழு அருளையும் பெறுவதற்குரிய ஒரு முக்கியமான நாள்னே சொல்லலாம் இந்த நாள். ஒவ்வொருத்தரும் வாழ்க்கையில எதையோ தேடி அவங்க பயணத்தை கொண்டு போய்கிட்டே இருக்கிறாங்க. போற வழியில எத்தனையோ பிரச்சனைகள், எத்தனையோ இடைஞ்சல்கள், எல்லாத்தையும் தாண்டி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு இலக்கு இருக்கும். அதை அடையணும் அப்படின்னு வாழ்க்கை பாதையில ஓடிக்கிட்டே இருக்காங்க. அந்த பயணத்துல ஓடிக்கிட்டே இருக்காங்க, நிக்காம ஓடிட்டு இருக்காங்க. அந்த நிக்காம ஓடும் போது மனத்தளர்வு சில நேரத்துல ஏற்படும். எனக்கு மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டங்கள், எனக்கு மட்டும் ஏன் இவ்வளோ சோதனைகள், எனக்கு ஓய்வுக்கான காலமே எனக்கு வராதா, என் பிரச்சனைகள்லாம் தீராதா அப்படின்னு ஒரு நிமிஷம் யோசிச்சுட்டாங்கன்னா கூட அதுக்கப்புறம் அவங்களால அந்த பாதையில ஓடவே முடியாது. அந்த பாதையில இருக்கக்கூடிய இடைஞ்சல்களையும் கஷ்டங்களையும் அவங்களால சமாளிக்க முடியாம போயிடும். அதனாலதான் தினம்தோறும், ஏன்னா நம்ம வாழ்க்கை பாதையில நமக்கு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம் தினம்தோறும் வழிபாடு செய்யறது தான். உங்களுக்கு எந்த தெய்வம் இஷ்ட தெய்வமோ அந்த தெய்வத்தை தினம்தோறும் வழிபாடு செய்யுங்க. கலியுகத்தில் கண்கண்ட தெய்வமாக மிகவும் எளிமையான வழிபாட்டு முறைகளை கொண்ட முருகப்பெருமான தொடர்ந்து வழிபாடு செய்யுங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய இன்னல்கள் எல்லாமே நிச்சயமாக நீங்கும். நிறைய பேருக்கு நிறைய பிரச்சனை. வாட்ஸ்அப் அனுப்ப சொல்றேன் இல்லையா, உங்க பிரச்சனைகள்லாம் சொல்லுங்க, பரிகாரங்கள் சொல்றேன்னு சொல்லியிருக்கேன். நிறைய பேர் அனுப்புற ஒவ்வொரு பிரச்சனைகளை கேட்கும் போதும், நம்மளுடைய மீடியாக்கள் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனைகளை பார்க்கும் போதும், இந்த பதிவை கேட்டுட்டு இருக்கிற நீங்க கண்களை மூடி யோசிச்சு பாருங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை அப்படிங்கிறது சாதாரண பிரச்சனை தான், தீர்க்கக்கூடிய பிரச்சனை தான் அப்படின்னு ஒரு ஆற்றலை உங்களுக்குள்ள வளர்த்துக்கோங்க. எவ்வளோ பிரச்சனைகள் இந்த உலகத்துல சமாளிக்க முடியாத எவ்வளவோ பிரச்சனைகள், எவ்வளவோ மனவேதனைகள், இதுலலாம் இருந்து விடுபடணும் அப்படின்னா முதல்ல நம்ம ஒரு நமக்குள்ள ஒரு ஆற்றல் சக்தியை நாம கொண்டு வரணும். அதை எப்படி கொண்டு வர முடியும்? தெய்வத்தோட சக்தியால மட்டும்தான் முடியும். தெய்வத்தை நீங்க மனதார நம்பிக்கையோட வழிபட்டுக்கிட்டே வாங்க. எவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்தாலும் சரி, கண்டிப்பா அது உங்களுக்கு சரியாகும். இப்ப இன்றைய நாள்ல நிறைய பேர் கும்பாபிஷேகத்துக்கு போயிருப்பீங்க. முடிந்தவரை மதுரை வரைக்கும் உள்ளவங்க வந்து கண்டிப்பாவே போயிருப்பாங்க. ஏன்னா நேத்தெல்லாம் நான் மதுரை வரைக்கும் போயிருந்தேன். அவ்வளோ ஸ்பெஷல் பஸ் விட்டுருந்தாங்க. நானூறு பஸ்ஸுக்கு மேல சிறப்பு பேருந்துகள் இருக்குன்னு அவ்வளோ கூட்டம்.
கோயில்ல அவ்வளோ கூட்டம். அது மாதிரி இந்த கும்பாபிஷேகம் நடந்து முடிந்த நாற்பத்தெட்டு நாட்களுமே அந்த சக்தி அந்த இடத்துல இருக்கும்னு சொல்லப்படும். அந்த நாட்கள்லையுமே முடிஞ்சா ஒரு சிலர் போவாங்க. எனக்கு ரெண்டுமே வாய்ப்பு இல்லைங்க, இன்று கும்பாபிஷேகத்தன்னைக்கும் முருகப்பெருமான் தரிசனம் பார்க்க முடியல, எனக்கு முருகப்பெருமானை ரொம்ப பிடிக்கும், ஆனால் என்னால் தரிசனம் பார்க்க முடியல அப்படின்னு வீட்டில இருந்து நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களா? என்னால் இந்த நாற்பத்தெட்டு நாளுமே கூட எனக்கு போக முடியாதுங்க, நான் வெகு தொலைவில் இருக்கிறேன், என்னால் போக முடியல, ஆனால் எனக்கு திருச்செந்தூர் முருகனை ரொம்ப பிடிக்கும், நான் முருகனுடைய அருளையும் அனுக்கிரகத்தையும் பெறக்கூடிய ஒரு நல்ல பரிகாரம் சொல்லுங்க அப்படின்னா இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை செய்யுங்க. நான் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டேங்க, நான் செய்யலாமா? தாராளமாக செய்யலாங்க. முருகனுடைய முழு அனுக்கிரகமும் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் முருகனுடைய அருளால நிச்சயமா தீருங்க. கண்டிப்பா நம்ம முருகனை வணங்குறோம் அப்படின்னா வீட்டுல வேல் வச்சிருப்போம். அந்த வேலுக்கு இப்ப நான் சொல்லக்கூடிய அபிஷேகத்தை பண்ணீங்க அப்படின்னா, அதுவும் இன்றைய நாள்ல பண்ணீங்க அப்படின்னா கும்பாபிஷேகம் பார்த்த பலனுமே உங்களுக்கு நிச்சயமா கிடைக்குங்க. கும்பாபிஷேகம் பார்க்கணும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். ஒவ்வொருத்தருமே வாழ்க்கையில கும்பாபிஷேகம் பார்க்கணும். கண்டிப்பா கும்பாபிஷேகம் பார்க்கறது அவங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள், மனவேதனைகள் எல்லாத்தையுமே சரி செஞ்சு கொடுக்கும். முக்கியமா அந்த தண்ணீர் நம்ம மேல, அந்த புனித தண்ணீர் நம்ம மேல பட்டுச்சுனாலே தீய சக்திகளின் பாதிப்பு விலகும். அப்ப அதை என்னால செய்ய முடியல அப்படிங்கிறவங்க இன்றைய நாள்ல இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை செய்யுங்க. அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டம் ரூபாய் முப்பது மட்டும். ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் இந்த திட்டத்தில் எங்களோடு இணைந்து உணவளிக்க விரும்பினால் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. ரூபாய் முப்பதிலிருந்தே செலுத்தலாம். பசியோடு பலர் காத்திருக்கிறார்கள். இரக்கத்தோடு உதவ முன்வாருங்கள். இன்று உங்க வீட்டில் இருக்கக்கூடிய வேல் எடுத்து ஒரு தட்டில் வச்சுக்கோங்க. ஒரு சின்ன கிண்ணத்துல முதல்ல பால் எடுத்துக்கோங்க, தேன் எடுத்துக்கோங்க, விபூதி எடுத்துக்கோங்க, மஞ்சள் எடுத்துக்கோங்க, சந்தனம் எடுத்துக்கோங்க, பன்னீர் எடுத்துக்கோங்க. அடுத்தது இந்த ஒரு முக்கியமான பொருள், இது எல்லாமே நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருள் தான், அதனால சொல்லியிருக்கேன். இது போக நீங்கள் எக்ஸ்ட்ரா வந்து தயிர் யூஸ் பண்ணிக்கலாம், பச்சரிசி மாவு யூஸ் பண்ணிக்கலாம், இளநீர், கரும்புச்சாறு, திருமஞ்சனம், திரவியம்னு எல்லா பொருட்களுமே நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் சொன்ன இந்த விஷயங்கள் கண்டிப்பாக எல்லார் வீட்லேயுமே இருக்கும். அதனால முதல்ல அந்த பொருட்களை சொல்லிட்டேன். அது போக நீங்கள் அபிஷேகத்துக்கு என்ன பொருள்னாலும் பயன்படுத்திக்கலாம். இந்த கும்பாபிஷேகத்தோட பலன் கிடைக்கிறதுக்கு நீங்கள் என்ன முக்கியமாக பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டம்ளர் தண்ணீர்ல வில்வ இலைகளை போடணும். வில்வ இலைகளை போட்டு அதுல சிறிதளவு பச்சை கற்பூரம் மஞ்சள் தூளும் போட்டு அந்த தண்ணீரால உங்க வீட்டுல இருக்கக்கூடிய முருகனுடைய சிலைக்கும் வேலுடைய சிலைக்கும் அபிஷேகம் பண்ணி அந்த தண்ணீரை உங்க வீட்டை சுத்தி தெளிச்சு விட்டு உங்க தலையிலையும் தெளிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா முருகப்பெருமானுடைய பரிபூர்ண அருள் உங்களுக்கு நிச்சயமா கிடைக்குங்க. உங்க மனசுல இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் முருகனின் அருளால நிச்சயமா தீரும், கவலைப்படாதீங்க.
மிக மிக எளிமையான பரிகாரம் தான். அதுவும் இன்றைய நாளில் முருகனை நினைச்சு வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரான்னு நீங்க சொன்னாலே போதுங்க, முருகனுடைய முழு அருளும் உங்களுக்கு கிடைக்கும். அது மாதிரி குன்றிருக்கக்கூடிய இடத்திலெல்லாம் குமரன் வீற்றிருப்பார் அப்படின்னு நம்ம எல்லாரும் கேள்விப்பட்டிருப்போம். ஆனா இந்த அறுபடை வீடுகள்ல இந்த திருச்செந்தூருடைய வீடு மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பு. அங்க வந்து குன்று இல்லை, பெரிய கடலே இருக்கு. நீங்க அந்த பாடல் வரிகளை கேட்டிருப்பீங்க. கோவில்ல இருக்கக்கூடியது கடல் அலையா இல்ல பக்தர்களின் தலையா அப்படிங்கிற அளவுக்கு கூட்டம் இன்றைய நாளே நிறைந்து காணப்படுது. அப்படி ஒரு விசேஷமான சக்தி வாய்ந்த ஒரு தலம். உங்க குழந்தைகள் கல்வியில் சிறந்து விளங்க, நோய் நொடிகள் நீங்க இன்றைய நாள்ல முருகனுடைய இந்த திருநாமத்தை சொல்லுங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரான்னு சொல்லி இந்த ஒரு அபிஷேகத்தை பண்ணி அந்த தண்ணீர் எடுத்து உங்க தலையில தெளிச்சுக்கோங்க. முருகனுடைய பரிபூரணமான அருள் உங்களுக்கு நிச்சயமா கிடைக்குங்க. இது போன்ற எண்ணற்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர மகாபெரியவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.